உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மத்திய கிழக்கில் யமன் பகுதியில் மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை மேற்குலகம் நடத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு சிரியாவுடைய பல்வேறு இடங்களை இஸ்ரேலை வைத்து கைப்பற்றி அங்கே பல்வேறு உரைகளை கூடி மத ரீதியாக நிகழ் நிகழ்த்தியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சிரியாவில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடந்த விஷயங்கள் எல்லாமே கடந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஆட்சி மாற்றத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தீவிரவாத அமைப்பு சிரியாவுடைய நிலப்பரப்பை தன் கைவசம் வைத்து கொண்டு மேற்குலகத்திற்கு ஆதரவான பல்வேறு வேலைகளை செய்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் வெளிப்படையாகவே இன்னைக்கு தொடர்ந்து வருது. முன்னாடி காணொலியில் தொடர்ந்து இந்த ஹெச்டிஎஸை பற்றி சொல்லியிருந்தோம். பல நபர்கள் இன்னும் நம்மள ஹெச்டிஎஸ் என்பது ஒரு போராளி இயக்கம், மீண்டும் கிலாஃபத்தை எழுப்பக்கூடிய இயக்கம், அது வந்து துருக்கியோடு நல்ல உறவுல இருந்து துருக்கியின் வழியாக பல விஷயங்களை சாதிக்க போதுங்கிற மாதிரி இன்னைக்கும் பல நபர்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்று கிடைத்த செய்தி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆதாரத்தை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் ஹெச்டிஎஸை பற்றி. இன்னைக்கு கிடைத்த அதிகாரப்பூர்வமான செய்தி என்னன்னா, யூஎன் இருக்குல்ல, யுனைடெட் நேஷன், ஐநா மன்றம். இந்த ஐநா மன்றம் சொல்லுது, இந்த ஹெச்டிஎஸ் ஒரு தீவிரவாத அமைப்பு தான், ஹச் ஹெச்டிஎஸ் தடை செய்யப்பட்ட அமைப்பு தான், இது அமெரிக்காவே சான்று கொடுத்த அமைப்பு, அதாவது இது தீவிரவாத அமைப்பு. இதோடைய தலைவராக இருக்கக்கூடிய அல்கொய்தாவுடைய தலைவராக இருந்து, ஐஎஸ்ஐஎஸ் உடைய தளபதியாக இருந்து, இன்னைக்கு ஹெச்டிஎஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த முகமது ஜுலைனி தேடப்படக்கூடிய குற்றவாளி. இவருடைய தலைக்கு கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர் வந்து அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணுச்சு. அந்த அளவு ஒரு பெரிய தீவிரவாதியாக இருந்தார். ஆனால் அதே தீவிரவாதியை தான் இன்னைக்கு அமெரிக்கா ஆதரிச்சிட்டு இருக்குது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சிரியாவுடைய நிலப்பரப்பில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அமெரிக்கா, யூஎஸ் மற்றும் யூகே, அமெரிக்கா, பிரிட்டன், இன்னும் பல்வேறு மேற்குலக நாடுகள் எல்லாமே ரகசியமான முறையில் இந்த ஜுலைனி கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. மேலும் தங்களது நிலைகளை பேஸ்களை அங்கே அமைக்கணும்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அமல்படுத்திட்டு இருக்கு. இன்னும் தூதரகங்களை திறக்கணும். கத்தார் தூதரகத்தை திறந்துருச்சு. அமெரிக்கா, இஸ்ரேல், பிரிட்டன் போன்ற நாடுகள் கூட சிரியாவுடைய நிலப்பரப்பில் தூதரகத்தை எல்லாம் திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு விட்டு கொடுத்துட்டு இந்த நிலத்தை கிட்டத்தட்ட இஸ்ரேல் கைவசம் இந்த ஹெச்டிஎஸ் ஒப்படைச்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கான நிலைமைகள் தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா ஹெச்டிஎஸ்ஐ குறித்து எந்த ஒரு பாசிட்டிவான தகவல்கள் தகவல்களும் வரல. இன்னொன்று, சென்ற பஷார் அல் அசத் அவருடைய கொடுங்கோன்மையான ஆட்சியில் கிடைத்த சில ஆதாரங்கள் உண்மையாகவே இன்னைக்கு வெளியாகிட்டு இருக்குது. அதில் குறிப்பான ஒரு ஆதாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு வீடியோ காட்சி. அதில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக சிறையில் வாடிய மக்கள் எல்லாமே இந்த சிறையில் ரொம்ப மெலிந்து போய் உணவில்லாமல் கிடக்குறாங்க. அவங்களுக்கு வெளி உலகமே தெரியல, மொபைல்லாம் என்னன்னு தெரியல. அதில் ஒரு நபர் கேட்கிறாராமா, சதாம் ஹுசேன் இருக்கிறாரா, அவர் வந்து பஷார் அல் அசத்துடைய ஆட்சியை வீழ்த்திய வீழ்ச்சி அடைய வச்சுட்டாரா அப்படிங்கிற மாதிரி அன்றைய காலகட்டங்கள், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி காலகட்டங்களில் என்ன அரசியல் சூழல் இருந்துச்சோ, என்ன வகையான மக்கள் இன்னல்கள் அனுபவிச்சாங்களோ அந்த விஷயத்தோடு அவங்க பிளாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளி உலகத்துடைய எந்த தகவலும் கிடைக்கல. ஸோ அந்தளவு அவர்கள் இந்த வெளி உலகத்தை தெரியாமல், மொபைல் ஃபோன் அப்படின்னா என்னன்னு தெரியல, தொலைபேசி ஃபோன் நம்பர்னா என்னன்னு தெரியல, அந்தளவு அந்த மக்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த சிறையில் மிகப்பெரிய அளவில் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பஷார் அல் அசத் என்று சொல்லக்கூடிய கொடுங்கோன்மையான ஆட்சியாளர் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னும் கூடுதலாக வெளியிருந்து வரக்கூடிய அந்நிய சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல், அதாவது என்கிட்ட அடிமை இருக்கான அவன், அந்த அடிமையை நான் தான் அடிமைப்படுத்தணும், வேற எவனாவது வந்து சிறிய நிலப்பரப்புக்குள்ள பூந்து இந்த நிலத்தை பிடுங்கி அவங்க அடிமைப்படுத்துகிற அளவுக்குலாம் நான் போக மாட்டேன், நானே அடிமையாக வச்சுக்குவேங்கிற அளவுக்கு தான் சிரிய மக்களை பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு இன்னல்களுக்கு இந்த பஷார் அல் அசத் ஆளாக்கி இருக்கிறான். சிரியாவுடைய நிலப்பரப்பில் இன்னும் கூடுதலாக நம்ம பார்க்கணும்னா வெறும் முஸ்லீம்கள் கிடையாது. இந்த முஸ்லீம்களே சியா முஸ்லீம்கள், சன்னி இருக்கிறாங்க, இன்னும் குருது பஸ்ரு போன்ற சில நபர்கள் இருக்கிறாங்க. அதே போல் கிறிஸ்து கிறிஸ்துவர்களை எடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து ஆசிரிய கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, ஆர்த்தோடக் இருக்காங்க, இன்னும் வந்து கத்தோலிக்க கிறிஸ்துவ சபையை சார்ந்தவர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல பிரிவை சார்ந்தவர்கள் இந்த நிலப்பரப்பில் இருக்கிறாங்க. இதில் கொடுமையான விஷயம் தெரியுங்களா? நேற்றைய தினம் நடந்த ஒரு துயரமான சம்பவம். கிறிஸ்துவ சகோதரர்கள் நிச்சயமாக உள்ளள வேதனைப்பட்ட ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகள் எல்லாமே சிரியாவுடைய ஹமா பகுதியில் இருக்கக்கூடிய கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் பேராலயம் என்று சொல்லக்கூடிய பேராலயத்தின் மேலே மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிலைகளை மிகப்பெரிய உடைச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கல்லறைகளை மிகப்பெரிய அசுத்தப்படுத்தி நாசகர வேலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகள் பிற மதத்தை மதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபிகளாரின் பொன்மொழிக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறது இந்த செயல்பாடுகள் வழியாக காணப்படுகிறது. இது அதிகாரப்பூர்வமாக கிடைத்த செய்தி, புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியாகிட்டு இருக்குது. ஸோ ஹெச்டிஎஸ் தீவிரவாதிகள் சிரியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ ஆலைகள் மேலே தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா இவர்கள் எந்த அளவு மூர்க்கத்தனமான ஒரு மேற்குலக அடிமைகளாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி யுஎன் இவங்களை கடுமையான முறையில் தீவிரவாதின்னு சொல்லுது. எந்த அமெரிக்கா இவங்களை வந்து எதிர்த்து ஜுலைனையுடைய தலைக்கு பத்து மில்லியன் டாலர் நிர்ணயிச்சோ அதே அமெரிக்கா இன்னைக்கு கூட்டு சேர்ந்து பேசிட்டு இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேல் என்ன சொல்லுது, சிரியா எங்களுடைய நண்பன், அங்கே எங்களுடைய ராணுவ பேஸ்லாம் நாங்கள் அமைச்சுக்குவோம், நாங்கள் இப்போ அமைந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோட நல்ல இணக்கத்தில் இருக்க போறோங்கிற மாதிரி விஷயங்களை முன்வைக்குது. அதே மறுபக்கம் என்ன சொல்லுது, இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாதி ஒரு தீவிரவாத அமைப்பை இருக்க வாய்ப்பு இருக்கு, இவங்க கையில் ஆயுதம் கிடைச்சிருச்சுன்னா சிரியாவில் அழிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த ஓராண்டுகளில் கிட்டத்தட்ட நானூறு இலக்குகள் சிரியாவில் நானூறு இலக்குகள் மேலே தாக்குதல் நடத்தி இருக்குது. ஸோ இந்த அளவு ஒரு பக்கம் இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாதின்னு சொல்லிட்டு சிரியா நிலப்பின் மேலே நில நிலப்பரப்பின் மேலே தாக்குதல் நடத்துது. மறுபக்கம் என்ன சொல்லுது, இல்லை இல்லை இவங்க எங்கள் நண்பர்கள் தான், இவங்களை தாக்குதல் நடத்த மாட்டேன்னு சொல்லுது. ஸோ இவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது மக்கள் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் நல்லா யோசிக்கணும்.
ஏன் சிரியா நிலப்பரப்பின் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தணும், அதுக்கு எதிர்க்கு அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் உதவணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே மத ரீதியான ஒரு மதவெறித்தன்மை என்பது இங்கே இஸ்ரேல்கிட்ட அதிகமாக இருக்குது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த கிரேட்டர் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய அகண்ட பாரதம் இங்கே பேசுகிறாங்கல்ல சங்கிகள், அதே போல் கிரேட்டர் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய திட்டம் கைவசம் இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய அமைச்சர் ஒருத்தர் பேசுகிறாரு, நாங்கள் யூப்ரட்டிஸ் நதி வரை எங்களுடைய நிலங்களை விரிவுபடுத்துவோம், காரணம் இது எல்லாமே எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலம், இதெல்லாம் எங்களுக்கு கடவுள் கொடுத்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் தோராவிலிருந்தும் இஞ்சிலிருந்தும் பல்வேறு வேத புராணங்களிலிருந்தும் தங்களது விஷயங்களை எடுத்து அது ரீதியாக கண்ணோட்டத்தோடு பார்க்கறனால தான் இவங்க வெறி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு சவுதி அரேபியா வரையும் இவங்களுடைய இந்த தாக்குதல் என்பது இந்த நிலப்பரத்தை ஆக்கிப்பை பண்ணணும், அபகரிக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு என்பது கூடிக்கொண்டு செல்கிறது. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, சிரியாவில் இவங்க என்ன ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்கன்னா, மத ரீதியான விஷயங்களை உள்ளே வச்சுக்கிட்டு வெளியே எப்படி வைக்கிறாங்கன்னா, நாங்கள் சிரியாவை ஏன் தாக்குறோம் தெரியுமா, டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, பாதுகாத்துக்கிறதுக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கடந்த ஓராண்டுல மத்திய கிழக்குல போர்ச்சூழல் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை, இஸ்ரே பலஸ்தீனில் இருக்கக்கூடிய விடுதலை அமைப்புகள், ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை. ஆனால் சிரியாவிலேருந்து ஒரு தாக்குதல் கூட, ஒரு தாக்குதல் கூட எதிர் தாக்குதல் இஸ்ரேலே இந்த ஓராண்டில் அடிக்கலை. மாறாக இஸ்ரேல் தான் நானூறு டைம் அடிச்சிருக்கு. நானூறு டைம் அடித்த இஸ்ரேல் என்ன சொல்லுது, சிரியா எங்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, அதற்காக எங்களை டிஃபென்ஸ் பண்ணிக்கிறது, பாதுகாத்துக்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கை ஏற்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லுது. யோசிச்சு பாருங்களேன், அப்போ எவ்வளோ பெரிய உல உலக ஒழுங்கு என்பது இங்கே கெட்டிருக்குது, உலகத்தில் இருக்கக்கூடிய அறநெறி என்பது கெட்டிருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெளிவாக புரியுதுன்னா, பலமுள்ள ஒருத்தன் பலவீனமான ஒருத்தனை எப்படி வேணாலும் இங்கே ஆட்சி செய்யலாம். அப்போ ஒரு பார்பேரியன் சொசைட்டி தான் இங்கே உருவாயிருக்கு, காட்டுமிராண்டித்தனமான ஒரு பண்பாட்டு சூழல் தான் இங்கே உருவாயிருக்கு. அது ஆதிக்க வர்க்கத்தில் அதிகமாக காணப்படுது. அவர்கள் தான் பலவீனமானவர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, அவங்க சொல்வதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு செயல்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ நிச்சயமாக இது கண்டிக்கத்தக்க செயலாக காணப்படுது. மத ரீதியான இந்த கண்ணோட்டம் ஒரு வெறித்தனமாக காணப்படுது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கோலன் ஹைலைட்ஸுக்கு போயிடுறாரு. கோலன் ஹைலைட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தின் மேலே, ஒரு மலையின் மேலே அமர்றாரு. இந்த மலை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹர்மான் என்று சொல்லக்கூடிய அந்த மலை, இந்த மலையோட உச்சிக்கு போறாரு. சிரியாவுடைய பகுதியில் இருந்தது. இன்னைக்கு இந்த ஹர்மான் என்று சொல்லக்கூடிய இந்த மலை உச்சி கிட்டத்தட்ட இஸ்ரேல் கைவசம் வந்துருச்சு. அதற்கு ஹெச்டிஎஸ் உதவி செஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹர்மான் மலை உச்சி மேலே ஏறிட்டு சொல்றாரு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னது இஸ்ரேலுடைய படையோடு நானும் ஒரு சக வீரனாக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இந்த ஹர்மான் மலை உச்சிக்கு. இந்த மலை உச்சி என்பது அவ்வளவு புனிதமானது, இந்த இடத்திற்கு வந்தது இறைவன் கொடுத்த செயல். ஸோ இந்த இடங்கள் எல்லாத்தையும் நான் மீட்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு மத ரீதியான ஒரு மிக கடுமையான ஒரு மிருகத்தனம் கொண்ட ஒரு செயல்பாட்டை இன்னைக்கு நெத்தன்யாகு வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அப்போ யோசிச்சு சொல்லுங்களேன், ஒவ்வொரு இடத்தையும் போய் அங்கே மத ரீதியான ஒரு பீச்சை கொடுக்குறாரு, இந்த இடம் நமக்கானதுன்னு சொல்றாருன்னா, அப்போ அவர் கைவசம் இருக்கக்கூடிய மத ரீதியான சிந்தனை கொண்ட வெறி பிடித்த இந்த ஐடிஎஃப் ஐஓஎஃப் துருப்புக்கள் எல்லாமே எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாருங்க. அதனால தான் உங்களுக்கு ஈவு இறக்கமே கிடையாது. குழந்தைகளையும் பெண்களையும் முதியவர்களையும் இரவு ஈவிரக்கம் இல்லாமல் கொல்றாங்கன்னா அவர்கள் அந்த மத ரீதியாக மூளைச்சலவைக்கு ஆளாயிருக்காங்கன்னு நம்மளால் பார்க்க முடியுது. மற்றொரு ரிப்போர்ட் சொல்றது கிட்ட ஒரு லட்சம் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி முப்பது காலகட்டங்கள்ல எல்லாம் ஒரு லட்சம் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் ஊனமுற்றிருப்பாங்க. அதே போல பலாயிரக்கணக்கான மக்கள் மனநோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பது காலகட்டங்கள்ல எல்லாம் ஒரு பெரிய மன அழுத்தத்திற்கும் தற்கொலையை நோக்கி போகக்கூடிய அந்த தன்மைக்கும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் ஏன் அதிகமாக போவாங்கன்னா தொடர்ந்து போற சந்திச்சு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இயல்பான வாழ்க்கையிலேருந்து வேறு வேறுபட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நெத்தன்யாகுடைய நிலைப்பாடு கூட சில யூதர்களுக்கு இன்னைக்கும் பிடிக்கல அப்படிங்கிறதான் உண்மை. அங்க இருக்கக்கூடிய ரப்பிகளுக்கு சுத்தமாக பிடிக்கல. ரப்பிகளை போர்ல வந்து அமர்த்த சொல்றாங்க, ரப்பிகள் தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் அல்லாத வெகுஜன மக்களையும் போர்ல அமர்த்த பார்க்குறாங்க. ஆனால் அவர்களும் இந்த போர்ல கலந்து கொள்ள விரும்பல. ஸோ இத்தகைய நிலையில தான் இஸ்ரேலுடைய செயல்பாடுகள் எல்லாமே போய்கொண்டிருக்கிறது. மற்றொரு அண்மை செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று இரவுல இருந்து யமனுடைய நிலப்பரப்பின் மேல அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபட்டு இருக்கு. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய எரிசக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுல மூன்று இடங்கள் முக்கியமான இடங்களாக காணப்படுது. முதலிடம் சனாவுடைய தெற்கு பகுதி காசிஸ், இதுல இருக்கக்கூடிய மின் நிலையத்தின் மேல தாக்குதல் நடத்திட்டாங்க, அது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது அதே சனாவில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதி டப்பான் என்று சொல்லக்கூடிய பகுதி, இதன் மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய மின் நிலையம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்து ஹுடேடா துறைமுகத்தின் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதே போல அந்த யமனுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம், இங்க இருக்கக்கூடிய எண்ணெய் ஆலயத்தின் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஒன்பது நபர்கள் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய தாக்குதலுக்கு பின்னாடி கொஞ்சமும் மன உறுதியை இழக்காத யமனுடைய படைகள் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. நாங்கள் நிச்சயமாக அமெரிக்கா இஸ்ரேலுடைய படைக்கு பயப்பட மாட்டோம், அவர்கள் கூட நாங்கள் எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், நாங்கள் நேருக்கு நேர் போர் செய்வோம்னு சொல்லிட்டு ஊடகத்தில் தெரிவிக்கிறாங்க. அப்போ ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்கள் அவங்க கூட தொ ஏதாவது தொலைத்தொடர்பு சாதனங்கள் வழியாக ஏதாவது தொடர்புல இருக்கிறீங்களான்னு கேட்டதற்கு, ஆமாம் எஸ் தொடர்புல இருக்கோம். இதில் தெரியுங்களா, ட்ரோன்லையும் மற்றும் நாங்கள் மிசைல்கள்லையும் தொடர்புல இருக்கோம். இந்த ட்ரோன் மிசைல்கள் தான் உங்களுக்கு பதில் சொல்லும். நாங்கள் அமெரிக்கா பிரிட்டனுக்கு கூட நேரடியாக நேருக்கு நேர் நாங்கள் நின்று ஃபைட் பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு யமனுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சரே தனது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அறிக்கை வெளியிட்டு சில மணி நேரங்கள்லேயே இஸ்ரேலுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல்லவியூ மேலே மிசைல்களை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பலஸ்தீன் டூ என்று சொல்லக்கூடிய மிசைல், இது வந்து ஹைப்பர்சோனிக் வகை மிசைல். இந்த மிசைல் இஸ்ரேலுடைய டெல்லவி நகரத்தில் பல இடங்கள் மேலே ஏவப்பட்டு இன்னைக்கு டெல்லவியூவில் சில இடங்கள் எரிந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. அப்போ பதிலுக்கு பதில் என்ற அடிப்படையில் விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், எங்களோட உயிரே போனாலும் பரவாயில்ல, எவ்வளோ இழப்புகள் வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த போரில் பின்னடைய மாட்டோம், விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை யமனில் இருக்கக்கூடிய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு அறிக்கையின் வழியாக, ஒரு செயல்பாடின் வழியாக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அடுத்து காசாவை குறித்த ஒரு அண்மை செய்தி வந்திருக்கு. காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கு. கடந்த ஓராண்டுல கிட்டத்தட்ட காசாவுடைய நிலப்பரப்புல நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் இஸ்ரேல் மூலமாக இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னு செய்தி வருது. அதாவது காசாவுல இந்த இனப்படுகொலைக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையுடைய விகிதத்துல இரண்டு சதவீத மக்கள் தொகை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மிகவும் கவலையான செய்தி. ஒரு இரண்டு சதவீத மக்கள் தொகையை கொன்றிருக்கிறாங்க. ஒரு நாற்பத்தையாயிரம் பேர் அப்படின்னா அந்த உயிருடைய மதிப்பு எவ்வளோ பெருசு, அந்த உயிரை பிரிந்து வாழக்கூடிய ஒவ்வொரு உறவினர்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அடுத்து வரக்கூடிய அந்த ஓராண்டுல அவங்களுடைய வாழ்க்கை எப்படி நகர்த்தி இருப்பாங்க அப்படின்னு நிச்சயமா நாங்கள் பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்லணும். பலஸ்தீன் மேலே ஒரு நபர் எந்த அளவு நேசம் கொண்டனால அவர் செய்த ஒரு காரியம் இன்னைக்கும் உதவி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இதோடு சேர்த்து நம்ம பார்க்கணும். அலி பெனத், இவரை கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னாடி அலி பெனத் என்று சொல்லக்கூடிய மில்லியன் கணக்கான பணக்காரர். இவர் கையில் இல்லாத பணங்கள் கிடையாது, கார்கள் கிடையாது, சொகுசு வீடுகள் கிடையாது. அப்படி ஒரு ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த அலி பெனத்திற்கு கேன்சர் வந்துச்சு. உங்களுக்கு தெரியும். அந்த கேன்சர் மூலம் பாதிக்கப்பட்டார். இவருக்கு மருத்துவர்கள் சொன்னாங்க ஓராண்டுல இறந்துருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் ஓராண்டுல இறக்கல, கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார். அதற்கான ஆயுள் காலத்தை இறைவன் அவனுடைய புறத்திலிருந்து கொடுத்தான். ஸோ அந்த டேனிங், அந்த புற்றுநோய் என்று அறிவிக்கப்பட்ட அந்த தருணத்தில் அவருடைய லைஃப் ஸ்டைல் டோ டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. அலி பெனத் தனது வாழ்க்கையை முற்றுமுழுதுமாக மாற்றிக்கிறாரு. இறைவனுக்காகவே எல்லாமே செய்வோங்கிற முடிவுக்கு வராரு. தனது செல்வங்கள் எல்லாத்தையும் இறைவனுடைய பாதையில செலவு பண்றாரு. குழந்தைகளுக்கும் ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்குமான எல்லா உதவிகளும் செய்கிறாரு. அவர் தொடர்ந்து செய்கிறாரு. ஓராண்டுல இறந்தவாறு நினைச்சாரு. நான் சொன்ன மாதிரி மூன்று நான்கு ஆண்டுகள் வாழ்ந்தாரு. வாழ்ந்து இறுதியாக அவர் கலிமாவோடு ரூஹ் பிரிஞ்சிச்சு. கையை அடிக்கடி தூக்குவார். அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இறைவன் ஒருத்தன் தான் இருக்கான், அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தை அதிகமாக உச்சரிப்பார். அப்படிப்பட்ட அலி பனத் அவர் இறந்த பின்னாடியும் அவர் ஆரம்பித்த ஒரு ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்டுடைய பேர் பார்த்தீங்கன்னா எம்ஏடிடபிள்யூ ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் வழியாக இன்னைக்கும் பலஸ்தீனுக்கு அந்த உதவிகள் போயிட்டு இருக்கு. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய செயல். இப்போ அலி பனத் அவருடைய எண்ணங்கள் எப்படி இருந்திருக்கு பாருங்க, அவருடைய செயல்பாடுகள், ஒட்டுமொத்த அவன் தனது செல்வம். ஃபெராரி கார் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து கார் இருக்கும். அவர் கட்டியிருக்க வாட்சியுடைய தொகை பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடிகள் வரும். அந்த அளவு வாழ்ந்தவர். தனது வாழ்க்கை முற்றுமுழுதுமாக ஒரு மார்க்க ரீதியாக, ஒரு அமல் ரீதியாக இறைவன் பொறுத்தல நம்ம வந்து அங்கீகரிக்கப்படணும். இறைவன் நம்மளை ஏற்றிக்கணும், நாம் இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இறைவனை நம்ம பொருந்திக் கொள்ள வேண்டும், அவன் பாதையில நம்ம வாழ்க்கையை செலவு செய்யணும்னு சொல்லிட்டு அலி பனத் செய்த செயல் இன்னைக்கும் பலஸ்தீன உதவிகள் போயிட்டு இருக்கு. கூட இன்னொரு செய்தி, இந்தியாவில் இருக்கக்கூடிய சில நபர்களுடைய உதவி பலஸ்தீனில் கிடைச்சிட்டு இருக்கு. பலஸ்தீனுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணக்கூடிய சமயத்தில் தான் தெரிஞ்சிச்சு, பல இந்தியர்கள் உதவி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியன் ஃப்ளாகை வச்சு அவங்களுக்கு நன்றி பலஸ்தீன் மக்களுக்கு மக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு கிடைச்சிச்சு. அடுத்து இஸ்ரேலுக்கு யார் சாதகமாக இருந்தாலும் அவர்கள் மேலே நிச்சயமாக இஸ்ரேல் ஏதோ விதத்தில் பழிவாங்கும், அல்லது இஸ்ரேலுடைய சங்கிகள் ஏதோ விதத்தில் தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இன்னைக்கு வந்திருக்கு. அயர்லாந்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரகங்கள் எல்லாத்தையும் உடனடியாக அங்கே மூடிடுறாங்க. மூடின பின்னாடி இஸ்ரேலுடைய தூதரகம் மூடின பின்னாடி அந்த இடத்துல இந்த இஸ்ரேல் யூத ஜியோனிச சங்கிகள் எல்லாமே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்காங்க. அதற்கு அயர்லாந்துடைய கவர்மெண்ட் மிகப்பெரிய அளவில் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கு. ஸோ இந்த சமயத்தில் அயர்லாந்துடைய பிரதமர் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு, அயர்லாந்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரகம் மூத மூடனத்துக்கு இந்த கொதி கொதிக்கிறீங்களே, இந்த கலாட்டா பண்றீங்களே, ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே, உங்களுடைய தலைவர் நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய தலைவர், இஸ்ரேலில் இவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்துட்டு இருக்குது, ஸோ அவர்களை நோக்கி ஏன் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊடகவியலாளர்களை நோக்கி கேள்வி கேட்குறாங்க. இவ்வளோ மைக்கை கொண்டு வந்து அவன் வச்சிருக்கீங்களே, வச்சு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களே, இஸ்ரேல் தூதரகம் அயர்லாந்தில் மூடிட்டாங்கன்னு, நீ போய் நெத்தன்யாகுட்ட கேள்வி கேளு, ஏன் இவ்வளோ பேர்த்த இனப்படுகொலை செய்யுதுன்னு சொல்லிட்டு அந்த ஊடகவியலாளர்கள், அறம்கெட்ட ஊடகவியலாளருக்கு செருப்படி பதிலை வந்து அயர்லாந்துடைய பிரதமர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.